இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு ஊராட்சி மன்ற பெண் தலைவர், அவர் திருட்டு வழக்கிலே பத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஒரு பேருந்தில் பயணம் செய்கின்ற பொழுது அந்த பயணம் செய்த ஒரு நபரிடமிருந்து நாலு சவரன் தங்க நகையை திருடுகிறார். அந்த பேருந்தில் வைக்கப்பட்ட சிசிடிவி காட்சி மூலமாக கண்டுபிடிக்கப்படுகிறது. ஆக ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் இப்படி நகையை திருடுகிறார் என்று சொன்னால் இந்த கட்சியினுடைய யோக்கியதை என்ன என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு திருட்டு வழக்கில் இருக்கின்றவரை தேர்ந்தெடுக்கின்ற ஒரு நிலைமை திமுகவிலே இருக்கின்றது. அங்கதான் சர்வசாதாரணமா கொள்ளையடிக்கிறாங்க. ஏன்னா கொள்ளையடிக்கிறதுக்கு தயாரா இருக்கின்றது தான் இப்படிப்பட்ட பதவிக்கு திமுக கட்சி அவர்களை நியமித்து தேர்ந்தெடுக்குது. அதனாலதான் தமிழகத்தில் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. நடக்குது இல்ல, உண்மைதானே? இப்படி ஒரு ஊரா திமுக கட்சி சேர்ந்த பெண் ஊராட்சி மன்ற தலைவர் இவரே இப்படி திருடுறான்னா இன்னும் கீழே இருக்கீங்களா எப்படி இருப்பாங்க? சிந்திச்சு பாருங்க.